Welcome to StoryLeaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 32. பட்டக்காலிலேயே படும் கெட்ட குடியே கெடும்னு சொன்ன மாதிரி நம்ம ஜமீன்தார் குடும்பத்துக்கு திரும்ப திரும்ப சச்சரவுகளும் சங்கடங்களும் வந்துக்கிட்டே இருந்துச்சு. வேலுத்தாயம்மாவுக்கு பிறந்தது ஆண் குழந்தை இல்லை, பெண் குழந்தை தான்னு மதுரையில் இருந்த கலெக்டர் துறைக்கு யாரோ பிராது அனுப்பிட்டாங்க. ஒருவேளை அப்படியும் இருக்குமோன்னு ஊர் சனங்களுக்கும் சந்தேகம் வந்துருச்சு. அந்த சோதனைக்காக தான் தெப்பம்பட்டி அரண்மனைக்கு வந்து சேர்ந்தார் கலெக்டர் துரை. வேலுத்தாயம்மா கையில் வச்சிருந்த ஆண் குழந்தை அச்சு அசலா செவேர்னு ராஜ அம்சமாக இருந்துச்சு. மாற்றி எடுத்து போனதா சொன்ன இன்னொரு குழந்தையும் தூக்கிட்டு வர சொன்னார் கலெக்டர். பாலநாயக்கர் வீட்டிலேருந்து அந்த குழந்தையும் தூக்கிட்டு வந்தாங்க. அட, அதுவும் ஆண் குழந்தை தான். யாரோ வீண் குழப்பம் செய்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்ட கலெக்டர் துரை வேலுத்தாயம்மாவோட ஆண் குழந்தை தான் ஜமீனோட வாரிசுன்னு அறிவிப்பு செஞ்சார். அந்த குழந்தைக்கு அப்பா இறந்த பிறகு பிறந்த குழந்தைன்னு அத்தாட்சி பத்திரம் எழுதி கொடுத்துட்டு போனார். இந்த விவகாரம் எப்படி வந்துச்சுன்னா, வேலுத்தாயம்மாவுக்கு ஆண் குழந்தை பிறந்த அதே நாளில் தான் பாலுநாயக்கருக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு பாலுநாயக்கர் வீட்டில் இருந்து அந்த ஆண் குழந்தைய அரண்மனைக்கு தூக்கிட்டு போனாங்க. அப்போ தான் பங்காளிகளில் யாரோ ஒருத்தர் பார்த்துட்டாரு. பெண் குழந்தைய மாத்துறதுக்கு தான் கொண்டு போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு கலெக்டருக்கு பிராது அனுப்பிட்டாங்க. ஜமீன்தாரணி அம்மாவுக்கு பிறந்த அந்த ஆண் குழந்தைக்கு தான் கதிர்வேல் சாமி பாண்டியன்னு பேர் வச்சாங்க. சுருக்கமாக மைனர் பாண்டியன்னு எல்லாரும் கூப்பிட ஆரம்பித்தாங்க. ஆக ஜமீன்தாரணி வேலுத்தாயம்மாவுக்கு பிறந்த பொண்ணு ராஜமாணிக்கம், மைனர் பாண்டியன் ரெண்டு பேருமே கண்டமனூர் அரண்மனையில் பிறந்து தவள வேண்டியவங்க. ஆனால் சாப வசத்தால் ஜமீனுக்கு வருமானம் இல்லாத காலத்தில் தெப்பம்பட்டி வீட்டில் பிறந்தது அவங்களோட துரதிருஷ்டம் தான் சொல்லணும். இந்த சமயத்தில் தான் பிரிட்டிஷ் சர்க்காரில் நிறைய மாற்றங்கள் ஆகி போச்சு. அதையும் நாம் தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. பிரிட்டிஷ் சர்க்காருக்கு சுதேச மன்னர்கள் மட்டும் எதிர்ப்பு செஞ்ச காலம் மாறி இப்போ ஜனங்களே கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவாகி கிளர்ச்சி செய்ய ஆரம்பித்தாங்க. சீர்திருத்தம் வேணும், சுதேச சாம்ராஜ்யம் வேணும்னு சொல்லி புதுசு புதுசாக பெரிய தலைகள் உருவாகிட்டு இருந்த காலம். புது புது சஞ்சிகைகள் ஜனங்கக்கிட்ட வந்து சேர்ந்துச்சு. பால்ய விவாகம் கூடாது, உடன்கட்டை ஏறும் பழக்கம் கூடாது, விதவைகள் மறுமணம் செய்துக்கணும், தீண்டாமையை ஒழிக்கணும், விபச்சாரத்தை ஒழிக்கணும்னு பிரச்சாரம் செய்துக்கிட்டு இருந்த காலகட்டம். அதுக்கு காரணம் இருந்துச்சு. பெண்களில் 1000 பேரில் 10 பேர் தான் படித்தவங்களா இருந்தாங்க. பால்ய விவகாரத்தால் தான் நிறைய கைம்பெண் கொடுமையும் நடந்திருக்கு. பெண் குழந்தை பிறக்கும்போதே இவள் இந்த பையனுக்கு தான் முடிவு செஞ்சிடறாங்க. சென்னை ராஜதானியில் அப்போ இருந்த விதவைகள் மட்டும் 23,068 பேர். அதில் ஒரு வயசில் விதவை 31 பேர், 2 வயசில் விதவை 34 பேர், 3 வயசில் விதவை 140 பேர், 4 வயசில் விதவை 383 பேர். இப்படி அந்த காலத்து சர்க்கார் மகஜர் சொல்லுது. விதவைகள் இன்னொரு கல்யாணம் செய்துக்கவும் முடியாது. ஜமீன்தார்களாலையும் மிட்டாமிராஸ்களாலையும் விபச்சாரம், மேகரோகம் எல்லா கிராமத்துக்கும் பரவி இருந்துச்சு. பிரிட்டிஷ்காரங்களே இந்தியாவுக்கு வந்து இதெல்லாம் எடுத்து சொல்லி சீர்திருத்தம் வேணும்னு சொன்னாங்க. இந்தியர்களுக்கு அதிகமாக பதவி பட்டம் கொடுக்கணும், வாரிசுகளை குறைக்கணும், ஜமீன்தார்களை ஒழிக்கணும்னு பிரிட்டிஷ் சர்க்காருக்கு யோசனையும் சொன்னாங்க. ஜமீன்னு சொன்னால் நிலம், தார்னு சொன்னால் சொந்தக்காரங்கள்னு அர்த்தம்.
நிலங்கள் இல்லாமல் ஜமீன்தார்கள் இல்லை. பிரிட்டிஷ் கம்பெனி ஆட்சி முத முத வந்தப்ப 1802வது வருஷம் சாசுவத நிலவரி சட்டம்னு கொண்டு வந்தாங்க. இது ஜமீன்தாருங்களுக்கு தான் ரொம்ப சகாயமாக இருந்துச்சு. ஜமீன்தாருக அவங்க கிட்ட இருக்கிற நிலப்பகுதியை நிரந்தரமாக வச்சுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டும் ஒவ்வொரு வருஷமும் கிஸ்தியாக கட்டினா போதும். அந்த நிலங்க அம்புட்டையும் ஜமீன்தார் சொத்து. அந்த சொத்தை அவர் பார்த்து யாருக்கு வேணாலும் தரலாம், குத்தகைக்கு கொடுக்கலாம், வரியை கூட்டலாம், காரணமே இல்லாமல் திரும்ப நிலத்தை எடுத்துக்கிட்டு குடியானவங்களை துரத்தலாம். இப்படி ஜமீன்தாருங்களுக்கு தான் ஏகபோக சகாயமாக இருந்துச்சு. ஜமீன்தாருங்க துர்விநியோகம் செஞ்சது தான் அதிகம். சர்க்காருக்கும் ஜமீன்தாருங்களுக்கும் எதிர்ப்பாக ரொம்ப பேர் கிளர்ச்சி செய்ய ஆரம்பித்தாங்க. ஜமீன்தார்களோட உரிமைகளையும் குத்தகைக்காரர்களோட உரிமைகளையும் நிர்ணயம் செய்துக்கிறதும், ஜமீன்தார்களால் குடியானவங்க உரிமைகள் பாதிக்காமல் இருக்கிறதுக்கும் 1908வது வருஷம் சென்னை ராஜதானி எஸ்டேட் சட்டம்னு ஒரு கொண்டு வந்தாங்க. இப்படி 100 வருஷத்துக்கு பிறகு ஒரு சீர்திருத்தம் வந்துச்சு. அதனால் ஒரு குடியானவனுக்கு அவங்ககிட்ட இருக்கிற பூமியை பயன்படுத்திக்கிற உரிமை வந்துச்சு. தகுந்த முகாந்திரம் இல்லாமல் அவங்கள வெளியேற்றக்கூடாது. குத்தகை தீர்வை பணத்தை கூட்டணும்னா நியாயஸ்தலத்துக்கு போய் விசாரணைக்கு பிறகு தான் கூட்டணும். குளம் வெட்டுறது, வாக்கியா வெட்டுறது, இப்படி நீர்ப்பாசனத்துக்கான காரியங்கள் ஜமீன்தாருங்க தங்களோட சொந்த செலவில் செஞ்சு தர கடமைப்பட்டவங்க. இப்படி அந்த சட்டம் சொல்லுது. என்னதான் இப்படி சட்டங்கள் போட்டு குடியானவங்களுக்கு பாதுகாப்பாக இருந்தாலும் ஜமீன்தாருங்க மேலே அதிருப்தி தான் இருந்துச்சு. சீர்திருத்தம் கொண்டு வந்த பிறகு நிறைய சமஸ்தானங்கள் திணற ஆரம்பிச்சுது. ஆடி காற்றுல அம்மியே பறக்கும்போது இலவம் பெஞ்சு ஏமாத்திரம். எல்லா சமஸ்தானங்களும் ஜமீன்தார்களும் கணக்கு வழக்குகள் ஒழுங்காக வச்சுருக்காங்களா, ஜனங்க எந்த அளவுக்கு திருப்தியாக இருக்காங்கன்னு கலெக்டருக அங்கங்கே சோதனை செய்ய ஆரம்பித்தாங்க. கண்டமனூர் கணக்கு வழக்குகளை எல்லாம் வேலுச்சாமி நாயக்கரும் காரியதரிசி சீனிச்சாமி நாயக்கரும் தான் கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆடம்பர செலவுகள் எல்லாம் குறைஞ்சி போச்சு. ஜமீன்தாரணி அம்மாவோட செலவு கணக்கு சிட்டா புத்தகத்தில் குதிரைக்கு புல்லுக்கட்டு வாங்கி போட்டது, கோழி வாங்கினது, எலுமிச்சம்பழம் வாங்கினது, பாவாடை சீட்டி துணி, மை பொட்டணம், வெள்ளி பொத்தான், இப்படி எல்லாத்துக்கும் கணக்கு எழுதி சீனிச்சாமி நாயக்கர் கையெழுத்து போடுவார். அதுக்கு கீழே வேலுத்தாயம்மா தெலுங்குல கையெழுத்து போடுவாங்க. ஜமீனை சேர்ந்த 7 ஊர்களையும் சுற்றி சுற்றி வந்து களைச்சி போய் படுத்துட்டாரு வேலுச்சாமி நாயக்கர். நல்ல திடகாத்திரமாக இருக்கிறவர் தான். பகல் நேரத்தில் எப்போவுமே கறங்காதவர் இப்படி சோர்வாக படுத்துருக்கிறத பார்த்தாங்க வேலுத்தாயம்மா. புருஷன் சாமியப்ப நாயக்கர் வேலுத்தாயம்மாவை கஷ்டப்பட விடாமல் பார்த்துக்க தம்பின்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு மாமா இவ்வளவு பாடுபடுறாருன்னு நினச்சாங்க. வேலுத்தாயம்மாவுக்கு மனசு இலகி போச்சு. தனக்காக தானே இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நினச்சாங்க. வேலுச்சாமி நாயக்கருக்கு பக்கத்தில் வந்து, மாமா இந்த கசாயத்தை குடிங்கன்னு சொல்லி அவரோட நெத்தியில் கை வச்சு பார்த்தாங்க. ஏனோ தெரியல, வேலுத்தாயம்மா மனசில் ஒரு பக்கம் பதற்றம் இருந்தாலும் அதே சமயம் இன்னொரு பக்கம் ஒரு உரிமை வேலுச்சாமி நாயக்கர் மேலே. வேலுச்சாமி நாயக்கர் நெஞ்சில் 2 சொட்டு கண்ணீர் விழுந்ததும் அவரும் வேலுத்தாயம்மாவோட கைகளை ஆதரவாக பிடிச்சிக்கிட்டு அவங்க கண்ணில் விளைஞ்ச கண்ணீரை தொடச்சாரு. பொசுக்குன்னு வெடித்த வேலுத்தாயம்மா தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சாங்க. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 32 முடிந்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.